நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுக கட்சியின் செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞர் சிவசங்கரி மேம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் விஜய் கட்சியில இணைந்தது அப்படின்றது ஒரு பரபரப்பான செய்தியாக மாறி இருக்கு. அதிமுகவில இருந்து நீக்கப்பட்டிருந்தாரு, இப்போ விஜய் கட்சியோட கரம் கோர்த்திருக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, கட்சியிலேருந்து ஒருத்தர் நீக்கப்பட்ட பிறகு அவங்க எங்க போறாங்க எங்க வராங்க நாங்க ஆராய்ச்சி பண்றது இல்ல. அதுக்கப்புறம் அவர் தனி நபர்கள் ஆயிடுறாங்க. அந்த தனி நபர்களுடைய ஆராய்ச்சியெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் கிடையாது.
ம் ம்
எங்களுக்கு இருபத்தாறு தான் எங்களுடைய இலக்கு, தேர்தல் வெற்றி தான் இலக்கு. அதுக்கு அறுபத்தெட்டாயிரம் பூத் கமிட்டிகள், மாவட்டம் தோறுமான நிர்வாகிகள், இப்போ பூத் ஏஜென்ட்டுங்க வந்து பூத் லெவலில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்
இந்த எஸ்ஐஆர் படிவங்கள் பூர்த்தி செய்வது, இது மாதிரி நாங்கள் பிஸியாக இருக்குமே தவிர இந்த விஷயத்தை நாங்கள் ஒரு பெரிய பொருட்டாவே நினைக்கல.
ம் நீங்க இது பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்றீங்க.
அது பெரிய விஷயமும் கிடையாது.
ஆனா அவர் எம்எல்ஏ பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கிறாரு. அவர் கொங்கு மண்டலத்துல அவர் ஒரு முக்கியமான நபர், அதுவும் அதிமுகல.
அது மாதிரி ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொருத்தரும் போயிட்டு தான் இருக்காங்க.
ம் ம் ம்
காங்கிரஸ்ல இருந்து போலையா பிஜேபிக்கு, பிஜேபில இருந்து திருப்பி திமுக இணையலையா, ஒவ்வொரு கட்சியிலும் நடந்துட்டு இருக்கு. ஆனா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அதிமுக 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 தான் தலைப்பு செய்தியா இருக்கணும்ன்றத இங்க இருக்க திமுக அரசு அரசுடைய உளவுத்துறை அதை செஞ்சுட்டு இருக்கு. பிரஸ் மீடியால இருந்து எல்லா பிரிண்ட் மீடியால இருந்து எல்லாத்தையுமே அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க.
யாரு?
சோசியல் மீடியா வரைக்கும் திமுக அரசாங்கம் தான் உளவுத்துறையை வச்சு தொடர்ந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அதிமுக டாபிக் தான் இருக்கணும்ன்றதுல கவனமா இருக்காங்க. மிச்ச நாள் ஒரு மூணு நாள் வந்து மத்திய அரசு ஒன்றியம் ஆளுநருக்கு கொடுத்துட்றாங்க.
ம்
சோ இது பெரிய விஷயம் கிடையாது. ஏன் விஜயதரணி மேடம் கூட தான் எம்எல்ஏ பதவி விட்டுட்டு தானே பிஜேபிக்கு போனாங்க.
ம் இப்போ சத்யபாமா அவர்களா இருக்கட்டும், முன்னாள் எம்பி சத்யபாமா அவர்கள், அது போக பல பேர் வந்து இப்போ அவைக்கால இணைஞ்சிருக்கிறாங்க.
இது சகஜமா நடக்கிற விஷயம் தான்மா. அதிகாரத்துல இருக்கும்போது இருப்பாங்கம்மா, அதிகாரத்துல இல்லாத போது ஒரு சூழல், எதிர்கட்சி சூழ்நிலையோ ஏதோ ஒரு சூழ்நிலை வரும்போது அதிகாரத்துல இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க. அவங்களோட சுயநலத்துக்காக போகும்போது என்ன செய்ய முடியுது? எந்த கட்சியில இல்ல, எல்லா கட்சியிலும் இது நடந்துட்டு இருக்கு.
ம்
இது நீ
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சுயநலத்தோட ஒன்று இணைந்த ஒரு அதிமுகவை விரும்ப மாட்டாருன்னு சொல்றாங்களே.
இல்லம்மா, இது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து அதிகாரம் இருக்கிற வரைக்கும் எல்லாம் கூட இருக்கிறீங்க, எல்லாத்தையும் பார்த்திருக்கீங்க. நம்பிக்கை கோரும் தீர்மானம், நம்பிக்கை இல்லா தீர்மானம், பதினெட்டு எம்எல்ஏக்களுடைய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் இணைஞ்சது, அதுக்கப்புறம் அவர் ஒரு பிரச்சனை நடத்துனது, எல்லாத்தையும் பார்த்துட்டு அதிகாரம் இருக்கிற வரைக்கும் அமைச்சரா இருக்கிற வரைக்கும் இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்க போர்க்கொடியை தூக்கணும், ஒரு தலைவருக்கே வந்து கட்டளையிடுறீங்க. ஒரு எங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பொறுத்த வரைக்கும் பொதுக்குழுன்றது இதயம் போல, அது எங்களுடைய கட்சியுடைய இதயம் போல. அதுல பொதுக்குழு உறுப்பினர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் என்ன தீர்மானம் நிறைவேற்றாங்களோ அதுதான் எங்களுடைய கட்சி விதிகளுக்கு உட்பட்டு அதுதான் நாங்க ஏத்துப்போம். அதுக்கடுத்து சட்ட ரீதியா ப்ரூவ் பண்ணிட்டாரு, கட்சி ரீதியா ப்ரூவ் பண்ணிட்டாரு, தொடர் மத்திய ப்ரூவ் பண்ணிட்டாரு, எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணிட்டாரு.
ம்
பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், பத்தொன்பது அந்த ஒன்பது சட்டமன்ற தொகு பதினோரு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல், இருபத்தொன்னு முதலமைச்சர் வேட்பாளரா ஃபேஸ் பண்றாரு, அதுக்கப்புறம் உள்ளாட்சியை ஃபேஸ் பண்றாரு, இருபத்தி நாலு பார்லிமெண்ட்டை ஃபேஸ் பண்றாரு, இருபத்தாறு சட்டமன்றத்துக்கு ஒரு என்டிஏல மத்தியில ஆளுகின்ற பிஜேபியை வந்து இவர் தான் முதலமைச்சர் கேண்டிடேட், அதிமுக என்டிஏ உடைய தலைமை எடப்பாடியார் தான், இவர் தான் எல்லா முடிவும் எடுப்பாருன்னு உள்துறை அமைச்சரை சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் நாங்க தலைவராக ஏத்துக்க மாட்டோம், சுயநலம்னா ஒரு படைத்தலைவரும் ஒருத்தரா இருந்தாதான் போர் வீரர்கள் அவங்க பின்னாடி போவாங்க. நீங்களாம் தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரனா ஆகணும்னா நீங்க ஒரு கட்டத்துல ஏத்துப்பீங்க, ஒரு கட்டத்துல உங்களுக்கு ஒரு ஆசை முளைச்சிருச்சுன்னா அது சிறகு முளைச்சு பறந்துட்டு இருந்தா கட்சி வேடிக்கை. இங்க தனி மனிதர் எந்த ஒரு இயக்கமா, அது சின்ன ஆர்கனைசேஷனோ ஒரு பெரிய இயக்கமோ, ஒற்றை தலைமையில ஒரு செயல்பாடுல ஒரு பாதையில போனாதான் வெற்றி அடைய முடியும்.
என்ன ஆசைன்னு நினைக்கிறீங்க?
ஆளாளுக்கு கொடி பிடிச்சிட்டு தண்டை, அதான் தடி எடுத்தவன் தண்டல்காரனை எப்படி வழி நடத்த முடியும்? கட்சி விரோத செயல்களை ஈடுபட்டா எப்படி? அது கடைக்கோடி தொண்டனா இருந்தாலும் தலைமையில இருக்கும், நடக்கும். இது எல்லா கட்சியிலும் நடந்துட்டு தான் இருக்கு.
என்ன ஆசையில வந்து அவர் வந்து இந்த மாதிரி செய்யறாருன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே பி டீம் தினகரனுடைய தூண்டுதல் தான் நடக்குது. அவர் தான் தொடர்ந்து, அவர் தான் திமுகவுடைய பி டீம்.
ம்.
இது தனிப்பட்ட மனிதர்கள், அவங்க தனிப்பட்ட மனிதர்கள் ஒன்னு ரெண்டு பேர் போறதுனால ஒன்னும் கிடையாது. நீங்க கடந்த கால வரலாறு மிகப்பெரிய தலைவர்களே தாய் இயக்கத்தை விட்டு போன பிறகு தாய் இயக்கத்துக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அவங்க போன பிறகு அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் வந்துருவாங்க, அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்க போறாங்க. இப்ப அவரு நீக்கின உடனே இன்னொரு மாவட்ட செயலாளர் அறிவிக்கிறோம், அவர் வேலையை அவர் செய்யறாரு.
இப்போ நீங்க சொல்றீங்க இத்தனை எலெக்ஷனை சந்திச்ச சந்திச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமின்னு. ஆனா இப்பவும் வந்து அவர் வந்து வலுவிழந்த அதிமுக தான், அதனாலதான் அவர் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
எப்படி அடைஞ்சிட்டு இருக்காரு? இங்க எத்தனை கட்சி வந்துருச்சு, எத்தனை கட்சி, முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் கட்சி இருக்கு, ரெண்டு பெரும் தலைவர்கள் இல்ல.
ம். ம்.
அங்க கலைஞர் இறந்த உடனே ஸ்டாலின் நேரடியா வந்து அங்க உட்கார்றாரு. இங்க சாமானியர் எடப்பாடி நாலு வருஷம் ரெண்டு மாசம் எத்தனை இடர்பாடுகளுக்கிடையே அந்த க முழுமை பெற்றார், முழுமையா அதை பூர்த்தி செஞ்சாரு, எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவரா எழுபத்தஞ்சு சீட்டோட ஜெயிச்சு அம்மாவே எதிர்கட்சியா இருந்த போது ஜெயிக்காத சீட்டு அறுபத்தாறு சீட்டு அதிமுகக்குன்னா அது எப்படி வலுவில்லாதது?
ம்.
இன்னுமே அதாவது அரசியல் களத்துல முப்பது வருஷம் போராடுறவங்களுக்கு கூட இன்னும் எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ கிடைக்கல. நீங்க வந்து இவ்வளவு இடர்பாடுகளுக்கு நடுவுல ஒரு பிரதான எதிர்கட்சியா சட்டசபையில தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. அப்புறம் அவர் வலுவிழந்தோம்னா எதை வச்சு நம்ம வலுவுன்றது என்ன? ஒரு கட்சியுடைய கட்டமைப்பு. மாவட்ட செயலாளர் யார்கிட்ட இருக்காங்க?
ம். எடப்பாடி பழனிசாமி.
பொதுக்குழு உறுப்பினர் யார் இருக்காங்க? செயற்குழு உறுப்பினர் யார் இருக்காங்க? அவர் ஒரு அறிவிப்பு கொடுத்தா தலைமை கழகத்துக்கு யார் வருவாங்க? மொத்த தொண்டர்கள் வர்றாங்க. எடப்பாடியாரும் கையெழுத்து போட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்தோன்னே எல்லா தொண்டரும் வந்து தலைமை கழகத்துக்கு வர்றாங்க, அதிமுகவுடைய தலைமை கழகத்துக்கு வர்றாங்க.
ம்.
இதுக்கு மேல என்ன வலு வேணும்?
இல்ல, நீங்க கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை தக்க வச்சிருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க, கட்சியில எல்லாரும் இருக்க மக்கள் அதை வந்து அங்கீகரிக்க தவறுறாங்க, மக்கள் அதனாலதான் தோல்வியை கொடுக்குறாங்கன்னு சொல்றேன்.
அதுதானே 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 வலுவே. மக்கள் அங்கீகரிச்சதுனால தானே எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சு அவங்களும் பெரிய அலை இல்லைல்ல, பத்து பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வித்தியாசத்துல ஜெயிக்கலையே.
ம்.
அதுக்கு மேல என்ன வலிமை வேணும்னு நான் கேட்கிறேன்.
ம்.
வலிமைன்றதனுடைய அளவுகோல் என்ன? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன சொல்றீங்க? அதிமுக பலவீனம். அதிமுகனா கட்சியை சொல்றீங்க, இப்ப அரசு இல்ல. அப்ப அதிமுக பலவீனம் குற்றச்சாட்டு, அதிமுக பலமா இருக்குன்னு தானே ப்ரூவ் பண்றோம்.
ம்.
பலமா இருக்குல்ல, எத்தனை எம்எல்ஏ எத்தனை எம்பி அவர் கீழே இருக்காங்கன்றது தானே பலம். அப்ப இது எல்லாமே ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி தான் போதுமா? அதை பத்தி நாங்க கவலைப்படல வச்சோம். அம்மா பார்க்காத துரோகம், புரட்சி தலைவர் பார்க்காத துரோகம், அவங்க பார்க்காத இழப்புகள், அவங்க சந்திக்காத பிரச்சனைகளை தாண்டி இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. என்ன ஒண்ணு, ஒரு சாமானியர்ன்றது மத்தவங்க கண்ணுக்கு உறுத்துது. நீங்க என்ன ஒன்னாலும் பண்ணலாம் நீங்க நினைச்சா எப்படி? அது ஒரு தலைவரா ஏத்துக்கிட்ட பிறகு அந்த தலைவருக்கு மரியாதை கொடுக்கணும்.
ம்.
நாலு சோத்துக்குள்ள பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் பொது வெளியில பேசிட்டு இருப்பீங்களா?
இப்போ ம்.
இது அம்மா இருந்தா இப்படி பேசுவீங்களா? அம்மா இருந்தா பத்து நாள் கெடு விதிப்பீங்களா?
ம்.
அப்போ கீழே இருக்க தொண்டர்கள் எப்படி அதை ஏத்துப்பாங்க?
ம்.
இப்போ எனக்கு ஒரு படை தளபதி அவரு நினைச்சு நான் போயிட்டு இருக்கேன். படை தளபதி பின்னாடி தானே போர் வீரர்கள் போக முடியும். நீங்க ஆளாளுக்கு கத்தி வச்சுட்டு இருந்தா வந்துட முடியுமா? எப்படி வெற்றி அடைய முடியும்? அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன?
ம்.
டிடிவிக்கு வந்து அதிமுக அழிக்கணும்ன்றது அவருடைய அஜெண்டா. அதுக்கு இவர் தானே துணை போறாரு.
இப்போ நீங்க இத்தனை விஷயங்கள் சொல்றீங்க இல்லையா, படை தளபதினு ஒருத்தர் தான் இருக்க முடியும், அவர் பின்னாடி நாங்க போறோம், இதெல்லாம் சரி. ஆனா இப்போ திமுகவை வந்து ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, அவங்கள எதிர்க்கிறதுக்கு எதிர்கட்சி வலிமையாக இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அதுதான் இருக்கு இல்லைன்றதுக்கு என்ன நீங்க சொல்லுங்க.
ஏன்னா இப்போ வந்து இப்- ம்.
இது வரைக்கும் ஐம்பது கால ஐம்பது வருட ஹிஸ்டரியில திமுக எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்திருக்கு. திரு விஜயகாந்த் அவர்கள் வந்திருக்காரு ரெண்டாயிரத்தி பதினொன்னு.
ம். ம்.
ஆனா அதிமுக அது மாதிரி ஏதாவது இருக்கா?
ம்.
அதிமுக என்னைக்குமே பத்து பத்து வருடம் ஆளுங்கட்சியா இருந்திருக்கு, எதிர்கட்சியா இருந்திருக்கு. அதை தாண்டி என்னைக்கு வலு இழந்திருக்கு? அம்மா இல்லாத நேரத்திலே வலிமையா இருக்குன்றமே சரி பாதி.
ம்.
அவங்களாவது கூட்டணியோட அவ்வளவு பேர் இருக்காங்க. நாங்க கூட்டணி இல்லாமலே அறுபத்தாறு சீட் உட்காந்துட்டு இருக்கோமே. உங்களுக்கு நூத்தி இருபத்தி ரெண்டு சீட்ல பாதி சீட்டு நாங்க இருக்கிறோமே. இதுக்கு மேல என்ன வலிமையை ப்ரூவ் பண்ணோன்றீங்க? ஓட்டு பர்சன்டேஜ், எத்தனை எம்எல்ஏ, எத்தனை எம்பி, இதுக்கு மேல என்ன வேணும்ன்றீங்க?
இல்ல இப்போ
இப்ப என் கட்சிக்கு யார் தலைவர்ன்றது யார் முடிவு பண்ணும்? அதிமுகவுக்கு தலைவரா இருக்கணும்ன்றது யார் முடிவு பண்ணணும்? அதிமுக தொண்டர்கள் முடிவு முடிவு பண்ணட்டுமா இல்லையா?
ம்.
அந்த எல்லை வரைக்கும் தான் எல்லாரும் பேசணும்.
ம்.
அந்த எல்லைக்குள்ள வந்து பேச முடியாது. இப்ப விசிகால திருமாவளவன் தான் தலைவர்ன்றது அவர் தொண்டர் தான் முடிவு பண்ணணும்.
இருந்தாலும் ஒவ்வொரு பகுதிகள்ல ம்.
திமுகல அவங்க முடிவு பண்றாங்க. புரியுதா?
ஆனா இப்போ ஒவ்வொரு பகுதிகள்லயும் ஒவ்வொருத்தர் வந்து ஆளுமையோட இல்ல அவங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கும்போது அவர்களுக்கான ஒரு அனுசரிச்சு போக மாட்றாரு.
யாருக்குமே தனிப்பட்ட செல்வாக்கு இருக்காதுமா.
ம்.
இங்க ரெட்டல உதயசூரியன்
இப்போ டிடிவி அவர்களுக்கோ செங்கோட்டையன் அவர்களுக்கோ ஓபிஎஸ் அவர்களுக்கோ தனிப்பட்ட செல்வாக்கு இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லாதனால தானே ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்காங்க. என்ன தனிப்பட்ட செல்வாக்கு? இவங்க யாரால அடையாளப்படுத்தப்படுறாங்க?
ம்.
அதிமுக கட்சியால் அடையாளப்படுத்தப்படுறாங்க. அதிமுக ரெட்டல, புரட்சி தலைவர், அம்மா.
ம்.
அதை தாண்டி வேற என்ன அடையாளப்படுத்துவீங்க? இன்னைக்கு ரெட்டலை வச்சு தானே ஜெயிச்சிங்க. இன்னைக்கு ரெட்டலையே இல்லாம என்ன ஜெயிச்சிருவீங்களா?
அப்போ ஒன்றிணைந்த அதிமுகன்றது தொண்டர்கள் மத்தியில தோணவே இல்லையா?
ஒன்றை பிரிவே இல்லைன்றமா.
ம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு தனி கட்சி போயாச்சு. அவர் அம்மா இருக்கிற வரைக்கும் இந்த கட்சியிலே இல்ல, நீக்கப்பட்டவர், ஒதுக்கப்பட்டவர்.
ம்.
அவருக்கும் அதிமுகவுக்கு என்ன இருக்கு? அவரு ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிச்சு போறாரு, திவாகரன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு போறாரு. அரசியல் அதிகாரத்துக்கே வரமாட்டேன்னு கடிதம் கொடுத்தாங்க சசிகலா அவர்கள். அப்புறம் அவங்களே என்ன பண்றாங்க, நான் ஒதுங்கிக்கிறேன்னு நாங்க சிறைக்கு பின்னாடி வந்துட்டு. அப்ப அவங்களுக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்மந்தம்? ஓபிஎஸ் கட்சியில இருந்து நீக்கப்பட்டவர், இவர் செங்கோட்டையனை நீக்கிட்டோம். என்ன இப்போ நீங்க எல்லா ஆல் ஓவர் சாதாரண எந்த பின்புலம் இல்லாதவர்களை கொண்டு அதிகாரத்துல அமர வச்சது அதிமுக. அதுக்கு எது முகமா இருந்திருக்கும்? அப்ப அந்த நேரத்துல புரட்சி தலைவர் முகம் ரெட்டலைன்றதுதான் முகம். அதுக்கப்புறம் அம்மான்ற முகம், அதுக்கடுத்து ரெட்டலைன்றதுதான் முகம். ஒரு அதிமுக இரட்டை இலையை தான் முகமா இருக்க முடியும், அந்த தலைவர்கள் தான் முகமா. இன்னைக்கு எடப்பாடியா ரெட்டலை. இதை தாண்டி அது இல்லாம போறவங்க எப்படி ஜெயிச்சிருவாங்க?
ஆனா அதிமுகவினுடைய மிகப்பெரிய விசுவாசி செங்கோட்டையன் அப்படின்னு சொல்றாங்களே.
விசுவாசியா இருக்கிறவங்க இதை செய்வாங்களா?
ம்.
விசுவாசியா இருக்கிறவங்க இதை செய்வாங்களா? அண்ணா திமுகவை தோற்கடிக்கணுன்ற எண்ணம் வருமா? நான் மிகப்பெரிய விசுவாசின்னா நீங்க ரோல் மாடலா இருக்கணும்ல. நீங்க உங்களோட வருத்தங்களை கூட வேற விதத்துல தெரிவிக்கலாம். நீங்க அதாவது நீங்க ஒன்னும் இல்ல, அந்த தேவர் இதுக்கே பாத்தீங்களா, இங்கெல்லாம் ஒன்னா வர்றாங்கன்னா எங்களோட நோக்கம் என்ன?
ம்.
அண்ணா திமுக பலவீனப்படுத்தணுன்றது டிடிவியுடைய எண்ணம். அதுக்கு இவங்க உறுதுணையா இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பத்தி பேசி நம்ம அண்ணா திமுகவுடைய நேரத்தையும் வேஸ்ட் பண்ண வேணாம், உங்க நேரத்தையும் வேஸ்ட் பண்ண வேணாம்.
இப்ப விஜய் கட்சியை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. விஜய் வந்து திமுகவை வந்து களத்துல வலிமையா எதிர்க்கிறாரு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. சோ அவர் பக்கம் நோக்கி அவர் அவரை நோக்கி போறது அப்படின்றது எப்படி?
ஒரு அரசியல் அதிகாரத்துல இருந்தவங்க, அரசியல் இருந்தவங்க வேற நீக்கப்பட்ட பிறகு எங்க ஒரு இடத்துல புகலிடம் அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அதை தான் நான் ஆராய்ச்சி பண்ண முடியாது. முப்பத்தேழு வருடம் இருந்தாங்க விஜயதாரணி மேடம், சிட்டிங் எம்எல்ஏ.
ம்.
உடனே அவங்க வந்து பிஜேபிக்கு போறாங்க. அதனால இப்ப காங்கிரஸ் எதுலையுமே எல்லாத்துலயும் தோத்துருமா? உடனே அந்த இடத்துல ஒரு கேண்டிடேட்டா வரமாட்டாங்களா? இல்ல அந்த காலத்திலே திருநாவுக்கரசு போயிட்டாரு, காங்கிரஸ்க்கு போயிட்டாரு, ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, காங்கிரஸ்க்கு போனாரு.
ம்.
சேகர் பாபு போயிட்டாரு. ஆனா அம்மா உடனே ஆட்சிக்கு வந்தாங்கல்ல வட சென்னையில.
ம்.
இது மாதிரி பல வரலாறு. ராஜகண்ணப்பன்னு போயிட்டாரு, அம்மா ஒடுங்கிட்டாங்களா? திருப்பி ரெண்டு தடவை முதலமைச்சர், மூணு தடவை முதலமைச்சர் ஆனாங்க ராஜகண்ணப்பன்னு. நம்பர் டூல இருந்தவர் இந்திரகுமாரி, செல்வ கணபதி, எவ்வளவு முக்கியஸ்தர்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு போனாங்க.
இது விஜய் கட்சிக்கு வலிமை சேர்க்கும் நம்புறீங்களா? இல்ல அது எப்படி பாக்குறது?
மா அது அவங்க கட்சி, அவங்க கொள்கை, அவங்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க மக்களை போய் சந்திக்கிட்டோம், மக்கள் என்ன அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்றது தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும். அந்த கட்சிக்கு என்ன அங்கீகாரம் கிடைக்குதுன்றது தேர்தலுக்கு பிறகுதான் அந்த ட்ராக் ஹிஸ்டரி வச்சு. புதுசா வந்தவங்கள உடனே அவங்க இப்படி போயிடுவாங்க அப்படி போயிடுவாங்கன்னு எந்த கட்சியும் நாங்க சொல்ல விரும்பல. எங்களுக்கு ஒரே ஒரு எதிரி திமுக, அதை வீழ்த்தணும்.
ம்.
வீழ்த்தினாதான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு விடுதலை கிடைக்கும். நாங்க அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்போ எங்களோடு இணைஞ்சு கை கோத்து திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்க வாங்க, உங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குமோ கொடுப்போம், கை குலுக்குவோம், கை தூக்கி விடுவோம்.
ம்.
இல்லைன்னா நாங்க எங்களுக்கு என்னவோ அதனுடைய வியோகங்களை அமைத்து அதை நோக்கி நாங்க போவோம்.
ஓகே. இப்போ நீங்க செங்கோட்டையன் அவர்களினுடைய போக்குன்றது எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றது சொல்றீங்க. விஜய் அரசியல் இந்த தமிழக அரசியல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப இவரும் போய் சேர்ந்திருக்கிறாரு. இவர் சேர்ந்ததெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் அரசியல் பற்றி உங்க பார்வை என்ன?
இல்ல இல்ல கமல் ஆரம்பிச்சாரு, புரியுதுங்களா?
ம்.
கமலும் அரசியலுக்கு வந்தாரு. நாம் தமிழர் கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் ஆயிடுச்சா, பதினாறு பதினேழு வருடங்கள் ஆயிருக்கு.
ம்.
இப்படி எல்லாருமே அவங்க வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சிவாஜி அவர்கள் மிகப்பெரிய நடிகர் ஆரம்பிச்சாங்க, அவங்களும் மக்களை சந்திக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வேண்டாம்.
ஆனா இவர் எம்ஜிஆர் மாதிரி இப்போ வந்து செயல்படுறாருன்றாங்களே.
ஏம்மா சிரஞ்சீவி சூப்பர் ஸ்டார் ஆந்திரால, சிரஞ்சீவி சூப்பர் ஸ்டார், அவரே ஒரு கட்டத்துல முடியலன்னு போயிட்டாரு.
ம்.
ஆனா அவரோட தம்பி
ம்.
கல்யாணம் அவரு இருக்கார் இல்லையா, துணை முதலமைச்சரா இருக்கார் பாருங்க, பவன் கல்யாண், இன்னைக்கு அவர் துணை முதலமைச்சரா இருக்காரு.
ம்.
அது மாதிரி சூப்பர் ஸ்டார், அவர் மிகப்பெரிய நடிகர், அதுல மாற்று கருத்துல மார்க்கெட்டிங் உள்ள அரசியல் களம் வேற வேற மாதிரி இருக்குல்லம்மா. இன்னைக்கு கரூருக்கு முன்பு கரூருக்கு பின்புன்னு ஆயிடுச்சு, பீகாருக்கு முன்பு பீகாருக்கு பின்புன்னு ஆயிடுச்சு. அரசியல் வந்து நாளைக்கு ஒரு களமா மாறும்.
ம்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் களங்கள் எப்படி ஒன்னாலும் மாறும்.
ம்.
மக்களுடைய மனசு எது கண்களை, அதாவது நம்ம பாக்குறதெல்லாம் நிஜம் கிடையாது, அது உணர்ற வரைக்கும் தான் நிஜம். உணர்றதுன்னா முப்பத்தி ரெண்டு வருடம் அதிமுக என்ன நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கு, மக்களுக்கு எவ்வளவு பாதுகாப்புன்னு அவங்க உணர்வாங்க. சாமானிய மக்களுக்கு எவ்வளவு உதவியா இருந்திருக்குன்றது தெரியும். கரண்ட் பில்லா இருக்கட்டும், வரி உயர்வுன்னு. திமுக என்னெல்லாம் கஷ்டத்தை கொடுக்குது ஒவ்வொரு தடவையும். ஏன்னா மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வந்த சரித்திரமே கிடையாது. ஏன்னா அவங்களால இப்போ தப்பி தவறி போய்
அப்போ இந்த முறை நீங்க வந்துருவீங்கன்னு நம்புறீங்க தீர்க்கமாக?
வந்துட்டு நாங்க வந்துட்டதாவே முடிவு பண்ணிட்டோம், மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க, நாங்க வந்தாதான் பாதுகாப்பு கிடைக்கும்னு.
ஓகே.
அது மாதிரி விஜய் அவர்கள் வரட்டும், பல பேர் வந்திருக்காங்க. ஆனா ஒண்ணு சொல்வேன், கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலா இருதுருவ அரசியல் தான். அறுபத்தி ஏழுக்கு பிறகு அதிமுக திமுக ரெட்டால உதயசூரியன், அதை தாண்டி எத்தனையோ கட்சிகள் வந்துட்டாங்க. அவங்க ஒரு ஒரு கட்டத்துல அந்த ஆளுகின்ற அரசோடு தான் இல்லை எதிர்கட்சியோடு இணைஞ்சுதான் தேர்தலை சந்திச்சிருக்காங்க. நாம் தமிழர் மட்டும்தான் இன்னும் கூட்டணிக்கு வரல. ஸோ அது மாதிரி தான் இருந்திருக்க களம். இப்போ மூன்றாவது அணி அமைச்சா அதுலயும் ஃபெயிலியர் ஆயிருக்காங்க மக்கள் நல கூட்டணின்னு. எத்தனை வந்தாலும் இது இருதுருவ அரசியல்ன்றது ட்ராக் ஹிஸ்டரி, போயில போற போக்குல சொல்ல.
ம்.
அப்படின்னும் போது இனிமேல் எல்லாரும் ட்ரையாங்கல், நான்கு முனை போட்டி அதெல்லாம் சொல்றாங்க. எதுவா இருந்தாலும் மக்கள் தான் இங்க எஜமானர்கள். அவங்க முடிவு பண்ணது என்னன்னா, அதிமுக தொடர்ந்து ரெண்டு தடவை கூட வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. போன முறையும் எங்களுக்கு கிடைக்க வேண்டியது சின்ன ஓட்டு பர்சன்ட்ல தான் மிஸ் பண்ணோம்.
இப்போ கூட்டணியே இல்லாம வந்து வெற்றி பெற்ற ஒரு கட்சி அப்படின்னா அதிமுகவை வந்து குறிப்பிடுறாங்க.
அதிமுக தான்.
இப்போ பாஜகவோட கூட்டணி அப்படின்றது அதுக்கு ஒரு பெரிய டிராபேக்னு சொல்றாங்களே, நீங்க?
இல்ல, அதெல்லாம் கட்டமைக்கிறது தான்மா.
ம்.
ஏன்னா அவங்களும் தொண்ணூத்தி தொண்ணூத்தொன்பதுல இருந்திருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணு இருந்திருக்கிறாங்க, பண்டாரம் கட்சின்னாங்க, தீண்டத்தகாத கட்சி இல்லைன்னாங்க, மக்களை சந்திச்சாங்க. எந்த டிராபேக்கும் கிடையாது. ஏன்னா இங்க முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடியாருன்னு சொல்லிட்டோம். நாங்க போய் எங்களுக்கு இத்தனை கேபினெட் தாங்கன்னு ஃபிளைட் ஏறி ஏறி போய் நாங்க எதையும் வாங்கல.
ம்.
அவங்க வாய்ப்பு இருக்கும்போது கூட நாங்க வேணான்னுட்டோம். ஏன்னா நம்ம தனித்து அவங்க கூட கூட்டணியில் இருக்கும்போதே அவங்களுக்கு எதிர்த்து தீர்மானம் போடுறோம், எல்லாத்துலயும் போடுறோம், கிரிமினல் வழக்கு தொடுப்போன்றோம், கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு காவேரி பிரச்சனை கொண்டு வர்றோம், மேகதாது அணை கட்டுறதுக்கு நாடாளுமன்றத்தை முடக்குறோம், காவேரி பிரச்சனையில முடக்குறோம்.
ம்.
இவ்வளோ நாங்க செஞ்சோம். ஆனா கூட்டணியே இல்லாதவங்க ஏன் பம்மி பதுங்குறாங்கன்னு திமுகன்னு தெரியல. ஒரு பக்கம் கோ பேக்குன்னுவாங்க, ஒரு பக்கம் கம் பேக்குன்னுவாங்க, கை குலுக்குவாங்க, கட்டி பிடிப்பாங்க. அது மாதிரி இரட்டை வேடம் போடும் கட்சி அதிமுக கிடையாது.
ஓகே.
கூட்டணி வேறு, கொள்கை வேறு. கூட்டணி இருந்தாலும் முடிஞ்ச உடனே அது தேர்தலுக்கான ஏற்பாடு. மறுநாளே எங்க வேலையை நாங்க பார்ப்போம், அவங்க வேலையை அவங்க பார்ப்போம். ஆனா ஒரு மத்திய அரசாங்கமா அதுகிட்ட இருந்து என்ன பெறணுமோ.
கூட்டணி வேறு கொள்கை வேறுன்றதே ஒரு முரணா இருக்கே.
இப்போ இங்க நாங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றோம், இங்க நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோன்றோம். அப்ப எங்களுடைய செயல்பாடுகள் படிதான், எங்களுடைய கொள்கை படிதான் இங்க நடக்க போகுது. இப்போ நாங்க வந்து நீட்டுக்கு எதிர்ப்புன்றோம், இருமொழி கொள்கை தான் தொடரும்ன்றோம்.
ம்.
எல்லா மாநில உரிமையா, மொழி உரிமையா, மண் சார்ந்த உரிமைகள் எல்லாத்துக்கும் குரல் கொடுத்து அதுக்கான தீர்வுகளை கொண்டு வந்தது அதிமுக. அப்படி இருக்கும்போது அம்மா எத்தனை எண்பத்தி ரெண்டு மணி நேரம் காவேரிக்காக உண்ணாவிரதம் இருந்தாங்க பீச்ல. அப்படின்னும் போது எங்க வேலையை நாங்க இப்ப நாங்க கூட்டணியில அவங்களை எதிர்த்து தீர்மானம் போடுறோன்றமே, நீங்க கூட்டணியே இல்லாம அவங்களை கண்டு பம்மி பதுங்குறீங்களே. இரட்டை வேடம் போடும் கட்சி இல்லை, கேபினெட்டும் நாங்க வாங்க மாட்டோம், எங்களுக்கு தேவையும் இல்லை.
ம்.
எங்க ஆட்சி எங்க உரிமைக்குள்ள என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம மக்களுக்கு செய்வோம், அது மக்களுக்கே தெரியும்.
ஓகே.
அப்படின்னும் போது மக்கள் தெளிவா இருப்பாங்கம்மா. பார்லிமெண்ட்டு ராகுலா மோடியா, சட்டமன்றம் எடப்பாடியாரா ஸ்டாலினா, ரெட்டாலையா உதயசூரியனா, அவ்வளவுதான்.
ம். ம். ஓகே. இன்றைக்கு பாத்தீங்கன்னா manithaneya udhaya naal, அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்த manithaneya udhaya naal அது என்னதுமா?
ஆமா மேம்.
மனிதநேயமா?
என்ன உதயநிதி அவர்களுடைய டெபுட்டி சிஎம் அவர்களுடைய பிறந்த நாள்.
யாருடைய உதய நாள்? ஓ அப்படியா, இன்னைக்கு பிறந்த நாளா?
ஆமா ஆமா, அதான் manithaneya udhaya naal அப்படின்ற மாதிரி எல்லா பெயர் பலகைகளையும் போஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ஒட்டப்பட்டிருக்கு.
ம்.
இன்றைக்கு ஃபுல்லா ஒரே செலிப்ரேஷன்ஸா இருக்கு.
ஓ மனிதநேயமா?
ஆ.
அவரு மனிதநேயமா? கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்த போது வந்து அங்கேயே இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் அங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தோடு இருந்து மக்களோடு மக்களா பயணம் பண்ணி கண்ணீர் விட்டு அவங்க கூட இருந்து மருத்துவ உதவி மன ஆறுதல் கொடுத்த மனிதநேய தலைவர் அவரு.
இல்ல மேம், அவரே ம். இல்ல, ஆனாலும் அவர் வந்து போனாலும் வெளியூர் போய் போக அந்த நிலைமையில இருந்தா கூட திருப்பி வந்துட்டாரு அப்படின்றது சொல்.
எப்படிங்க போவீங்க? என்ன தவிர்த்துட்டு எப்படி எப்படி நீங்க போவீங்க? நீங்க துணை முதலமைச்சர், நீங்க இளைஞரணி தலைவர் இல்ல, உங்க அப்பாவுக்கு அடுத்த இடத்துல இருக்கீங்க.
ம். ம். ம்.
வந்துட்டு உடனே பேட்டி கொடுத்துட்டு ஓடி போறீங்க. இங்க நாற்பத்தோரு உயிர், பத்து குழந்தைங்க, பிஞ்சு குழந்தைங்க, ஒன்றரை வயசு குழந்தைங்க இறந்து போயிருக்கு. நீங்க உடனே ஓடி போறீங்க. அதுக்கு வேற மனிதநேய தலைவரும் டைட்டில் வேற கொடுக்குறீங்க.
ம்.
அதுக்கு வேற அரை குறையா ட்ரெஸ் போட்டுன்னு ஆடினுக்கிறாங்க எல்லா ஸ்டேஜ்ல. வேற என்ன நீங்க அவங்க கிட்ட இதுக்கு மனிதநேயம் தான், மனிதநேயத்துக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இருக்காமா?
ம்.
தென் மாவட்டங்கள்லாம் கால்நடைகள்லாம் இழந்து போய் இப்போ உள்ள போட்டிருக்க ட்ரெஸ்ஸு கூட எந்த போட்டுக்கிற வேட்டி கூட இல்லாம விவசாயிகள்லாம் கஷ்டத்தோடு இருந்தாங்க. இங்க வந்து வீட்டுல இருக்க நகையை கொண்டு போய் அடகு வச்சு விவசாயம் பண்ணவங்கெல்லாம் நெல் முனைகள் முளைச்சி போய் பத்து இருபது நாளா ரோட்ல கிடக்குது மூட்டைங்க.
இருந்தாலும் ஒரு டிபுட்டி சிஎம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதா? அதை ஏன் நீங்க வந்து இவ்வளவு விமர்சிக்கிறீங்க?
நீங்க என்னங்க தியாகம் பண்ணீங்க?
பிறந்த ம்.
நீங்க யாருங்க முதல்ல? நீங்க யாருங்க?
ம்.
மொழி போருக்கு போய் போராடி தீ குளிச்சிங்களா? இல்ல சிறைக்கு போனீங்களா? நீங்க என்ன பண்ணீங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணீங்க? இல்ல இப்ப அரசுக்கு வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஜாலியா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. அறிவு ச அறிவு விழான்னு அறிவே இல்லாம பேசிக்கிட்டு அங்க போய் காமெடி கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை படிச்சுட்டு வேற என்ன பண்ணிட்டீங்க? ஆக்கப்பூர்வமா என்ன செஞ்சுட்டீங்க? அனிதா மரத்துக்கு ஓடி போனீங்களே, சாத்தான் குளத்துக்கு ஓடி போனீங்களே, இன்னைக்கு எத்தனை குழந்தைங்க, முப்பத்தஞ்சு குழந்தைகள் இறந்து போச்சு. எங்க நீட்டு ரகசியம் சொன்னார்? வெக்கமான சூடு சொரணம் தான் நீட்டு ரகசியம் சொல்லுங்க, நீட்டை ரத்து பண்ணுங்க, என்கிட்ட ரகசியம் இருக்குன்னாரு. இன்னைக்கு என்ன ஆச்சு? ஆட்சியே முடிய போகுது. எங்க போச்சு அந்த ரகசியம்? அந்த இறந்து போன ஆத்மாக்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இது மனிதநேயமா?
ம்.
இது மனிதநேயமா? அஜித் குமார் என்ற ஒரு வாலிபரை எந்த பின்புலமும் இல்லைன்னு கொண்டு போய் அடிச்சு கொண்டீங்களே உங்க உங்க காவல்துறை, உங்க அப்பா கீழே இருக்க காவல்துறை, அது மனிதநேயமா? விக்னேஷ் முதல் முதல்ல லாக்அப் டெத் ஆகும்போது என்ன சொல்ற, உடல்நல கோளாறுன்னு சட்டசபையில சொல்லி அப்புறம் கொலை வழக்கு பதிவு பண்றீங்களா? அதுக்கு பேர் மனிதநேயமா?
ம்.
கோயம்புத்தூர்ல வந்து ஒரு வன்கொடுமை நடக்குது, அதுக்கு போனீங்களா நீங்க? கள்ளச்சாராயத்துல பதினோரு மாசம் இடைவெளியில தொண்ணூறு பேர் இறந்து போறாங்க.
ம்.
எத்தனை பேருடைய குழந்தைகள் அனாதையாச்சு, அம்மா அப்பா இறந்து போனாங்க. அதுக்கு போனாரா முதலமைச்சர்? நீங்களாம் மனிதநேயத்தை பத்தி பேசலாமா? அதுக்கெல்லாம் பேசுறதுக்கு முதல்ல ஒரு தகுதி வேணுமா? இவங்களாம் மனிதநேயமா?
ஓகே.
மனிதநேயம்னா எவ்வளவு கிலோன்னு கேட்பாங்க.
ம்.
வெக்கமே இல்லாம நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கீங்க. என்ன நிகழ்ச்சி?
ம்.
நீங்க பண்ண வேண்டிய வேலைங்க எவ்வளவு இருக்கு?
பேசிட்டு இருக்க நேரமே ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை.
ம்.
நான் வந்து கோயம்புத்தூரை பேசிட்டு இருக்கும் போதே இங்க விழுப்புரத்துல நடக்குது. விழுப்புரத்துல பேசிட்டு இருக்கும்போது ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போதே திருப்பி வந்து ஒரு ஒன்றிய செயலாளர், திமுக ஒன்றிய செயலாளர் விழுப்புரத்துல வன்கொடுமை பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இதுதான் மனித நேயமா? உங்க மனித நேயம் கொஞ்சம் கூட ஈவிரக்கு இல்லாத ஒரு ஆட்சின்னா இதுதான்மா.
ஓகே. ம்.
தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நூறு நாளைக்கு மேல தொடர்ந்துட்டு இருக்கு.
ம்.
கொரோனா காலத்துல பணி செஞ்ச செவிலியர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, விவசாயிகளுக்கு சொல்ற ரத்தம் வேர்வை இல்லம்மா விவசாயிகளே, அதை குழந்தை போல வளர்த்து வேர்வைக்கு பதிலா ரத்தத்தை சிந்துறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு என்ன பண்ணீங்க? பயிர் காப்பீடு கொடுத்தீங்களா? இழப்பீடு கொடுத்தீங்களா? எவ்வளவு அளவு எடுத்தீங்களா? நீங்க மனித நேயத்தை பத்தி பேசுறீங்க. உங்களுக்கு ஆடல் பாடல் கூடல் ஜாலியா இருக்கணும். சிங்கப்பூர், மலேசியா, துபாய் இன்னுமே எதிர்கட்சி மனநிலை தான்.
ம்.
ஏன்னா மக்களை வந்து ஓட்டை வந்து வேட்டையாடணும். அதுக்கு ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதி, சக்கரை சீனி சக்கரை சித்தப்பா சீட்டுல எழுது பண்ணுப்பான்னு அவங்க செய்தி எப்ப போனாலும் எங்களை கிண்டல் பண்ணுவாங்க விவாதத்துல.
ம்.
அது அதையும் நான் திருப்பி அவங்களுக்கு சொல்றேன். அது மாதிரி எழுதி எழுதி நாங்க மக்களை அதை தான் பார்த்துட்டு இருக்கணும்.
ஆனா அதிமுக ஆட்சியிலையும் இது நடந்ததுன்னு தானே அவங்களுடைய இதா இருக்கு.
ஏங்க நீங்க என்னங்க நடந்துச்சு? வன்கொடுமை சட்டசபையில ஒரு ஐம்பத்தி நாலுன்னு இருக்குது. இன்னைக்கு என்ன ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது போக்சோ வழக்கில் கீதா ஜீவன் சொல்றாங்க. ஏழுல இருந்து எழுபது வயசு மூதாட்டிகள் கற்பழிக்கப்படுறாங்க.
ம்.
பத்து மாசம் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது வழக்குகள் பதிவாயிருக்கு வன்கொடுமை வழக்குகளை. நான் பேசிட்டு இருக்க ஒரு சராசரியா அஞ்சு வழக்குகள் போல கணக்கு. போதை கலாச்சாரம், இது போதைக்கான ஆட்சி, கஞ்சாவுக்கான ஆட்சி, வன்கொடுமைக்கான ஆட்சி தான் நடத்திட்டு இருக்கீங்களே தவிர மனிதநேயம், மனிதநேயம்னா எவ்வளவு கிலோன்னு கேட்பாங்க.
ம்.
நீ வேறமா, உங்களுக்கு எல்லாம் மனித நேயத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமும் கிடையாது.
ம்.
எல்லாமே திரையில வந்து ஹீரோ திடீர்னு வந்து குதிச்சு பெண்களை காப்பாத்தி கொண்டாடுற மாதிரி இவங்க வந்து எல்லாம் திரையில தான் பண்ணிட்டு இருப்பாங்க. மக்கள் அந்த திரையில போட்டு போட்டு அவங்களோட ஊடகங்களை வச்சு அதை உணர்ச்சிகளை தூண்டி தூண்டி ஓட்டை வேட்டையாடுவாங்க. ஆனா இப்போ ஒரு அஞ்சு வருஷம் மிகப்பெரிய துன்பத்துக்கு ஆளாயிட்டாங்க.
ம்.
ஸோ எந்த வித ஏமாற்று வேலையும் இனிமேல் நடக்காது. இருபத்தாறுல சரியான பதிலடி நடக்கும். அவருக்கு வேற இவரு பொய்ய மொழி வேற ஒரு பாட்டை ஒண்ணு போட்டு விட்டாரு, வா வான்னு.
ம்.
நீ வர வேண்டிய இடங்கள்லாம் நிறைய இருக்கு. அந்த இடத்துக்கெல்லாம் வராம வரப்போற டிசம்பருக்கு ஜனவரிக்கும் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிக்கு வா வான்னு அவங்களுக்குள்ளே அவங்க பாட்டை போட்டு அவங்களுக்குள்ளே அவங்க சந்தோஷப்பட்டுன்னு அவங்களுக்கு அவங்களே மாலை போட்டுக்கிட்டு அவங்களுக்கு அவங்களே வாழ்த்திட்டு இருப்பாங்க. போய் ஒரு மைக் எடுத்துட்டு போய் உங்க ஊடகத்தை வச்சு கேட்டு பாருங்க. டெல்டால போய் கேளுங்க, விவசாய கேளுங்க, கோயம்புத்தூர்ல அந்த வன்கொடுமைக்கு பிறகு அங்க போய் கேளுங்க, கள்ளச்சாராய மரத்துல இருந்த கள்ளக்குறிச்சியில போய் கேளுங்க, இவங்க வந்த பிறகு தீண்டாம தலை விரிச்சு ஆடுது, ம் தீண்டாம அதுக்கு போய் கேளுங்க.
ம்.
அதெல்லாம் கேட்டா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு பிறந்த நாள் மனித நேயம், மனித நேயத்துக்கு அர்த்தமே தெரியாதவங்கம்மா அவங்க. நீ வேறம்மா. அதான் சொன்ன அந்த இயக்கமே பல இளைஞர்கள் பத்தொன்பது இருபது வயசு மாணவர்கள் தீ குளிச்சு இருந்து உருவாக்கப்பட்ட இயக்கம் அது.
ம்.
பல பேரோட வேர்வம், ரத்தம், உயிர் தியாகம்லாம் அதுல இருக்கு.
ம்.
அந்த சொத்தையே தன்னுடைய சொத்தா மாத்திக்கிட்டு குடும்ப சொத்தா மாத்திக்கிட்டு பேசுறவங்களாம் மனித நேயத்தை பத்தி பேசக்கூடாது. பேசுறதுக்கு அவங்களுக்கு தகுதியும் கிடையாது.
இன்னைக்கு உதயநிதி அவர்கள் பற்றியும் நீங்க பேசியிருக்கிறீங்க. அதே மாதிரி sengottaiyan அவர்கள் விஜய் கட்சியில இணைந்தது குறித்து உங்களுடைய பார்வைகளை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா.